இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தனித்துவத்தின் சிகரம் இயேசுவே என்ற தலைப்பில் நாம் பார்க்கலாம். ஆதியாகமம் புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சிருஷ்டிப்பின் தேவன் இயேசுவே என்ற மிக முக்கிய குறிப்பை யோவான் 1:1 முன்வைத்த ஒரே சுவிசேஷ எழுத்தாளர் அப்போஸ்தலனாகிய யோவான் மட்டுமே. இப்பூமியில் பிறப்பதற்கு நீண்ட காலத்திற்கு முன்பே இயேசு இருந்தார். தன்னுடைய மணிமகுட படைப்பான மனிதனுக்காக இப்பூமியில் வருவதற்கு முன்பே அவர் இப்பிரபஞ்சத்தை படைத்தார். தச்சனாக மரத்தில் வேலை செய்வதற்காக உலகத்திற்கு வருவதற்கு முன்பே அவர் மரங்களை உருவாக்கினார். மனித வரலாற்றில் அவர் மட்டுமே தன் பிறப்பை தேர்ந்தெடுத்தார். அதாவது தனது பெற்றோர் யார் என்பதை அவதரிப்பதற்கு முன்பே அறிந்திருந்தார் என்பதை அது குறிக்கிறது. மாறாக மனித இனப்பெருக்க வரலாற்றில் நம் பெற்றோர்கள்தான் நம்மை உலகிற்கு கொண்டு வர தேர்ந்தெடுத்தனர். போதகர் பென்னிஹின் பல ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை மாநகரில் மெரினா கடற்கரையில் நடந்த கூட்டத்தில் இப்பூமியில் உள்ள மனுஷகுமாரர்கள் தேவகுமாரர்களாக ஆகும்படி தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனாக ஆனார் என்ற உண்மையை மிக தெளிவாக வெளிப்படுத்தினார். இயேசு பூமியில் மனித குலத்திற்குள் தெய்வீகத்தை கொண்டு வந்த அதே வேளையில் அவர் மனித குலத்தை பரலோகத்தில் உள்ள பிதாவினிடத்திற்கு அழைத்துச் செல்கிறார். புதிய ஏற்பாட்டில் நம்மை புரிந்து கொண்டு பிதாவினுடைய வலது பாரிசத்தில் அமர்ந்து நம் சார்பாக பிதாவினிடம் பரிந்து பேசும் ஒருவர் இருக்கிறார். அவரே கிருபையை நீட்டித்து இப்பிரபஞ்சத்தை இயக்குகிறவர். இயேசு இல்லாமல் மாம்சத்திற்குரிய இவ்வுலக வாழ்க்கையும் மற்றும் யோவான் 5:39-40 பிரகாரம் ஆவிக்குரிய வாழ்க்கையும் ஒன்றுமில்லாமல் போய்விடும். மனித குலத்தின் மகத்தான சிகரமாக அவர் விளங்குகிறார். ஆகவே அவரையே நாம் பின்பற்றுவோம். அவரே நம்மை நடத்தட்டும். ஆமேன்.